இந்த வீடியோவில் எல்லாரும் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணும்போது நல்லா ஓட்டி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதை ஓட்டி பார்க்குறதுக்கு முன்னாடி நான் தான் சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, முதல்ல வந்து காரை வந்து நிறுத்துங்க, நிறுத்தி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சஜஸ்ட் பண்ணுவேன். எதுக்கு நான் முதல்ல வந்து காரை நிறுத்தணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் காரில் உக்காந்துட்டு நியூட்ரல் போட்டுட்டு காரோட பிரேக்கை வந்து நல்லா அழுத்தணும். நல்லா அழுத்தி ஒரு ஒன் மினிட் டூ மினிட்ஸ் வந்து நல்லா ஹார்டாக வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் பிரேக் பெடல் வந்து அதோட லிமிட்டை தாண்டி உள்ள நல்லா பிரேக் பெடல் இன்னும் நல்லா அமுங்குது, இவ்வளோதானே அமுங்கணும், ஆனால் இன்னும் ரொம்ப உள்ள அமுங்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, அப்போ அந்த வண்டியில் பிரேக்கில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது நீங்கள் கொடுக்குற ப்ரெஷரு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ப்ரெஷரில் வந்து பிரேக்கு அந்த லைனில் இருக்கக்கூடிய ஃப்ளூயிடு வந்து ப்ரெஷரை தாங்க முடியாமல் லீக்கேஜ் ஆகுது. அதனால தான் வந்து உங்களால் அந்த பிரேக் பெடல் வந்து உள்ள வரலும் அமுங்குது, சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரேக் ஃபெயிலியராக இருக்கிற காரெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து விற்க மாட்டாங்க. ஏன்னா இது ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்றதுக்கோசரம். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்தது வந்து நீங்கள் வந்து கியரை வந்து மாற்றணும். முதல்ல வந்து நியூட்ரல் போட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கியரு, அதுக்கப்புறம் ரிவர்ஸ் கியரு அப்படி மாற்றி பார்க்கணும். எதுக்கு இந்த மாதிரி மாற்றணும் அப்படின்னா, அப்படி கியரை மாற்றும் போது கிளச்சு பிடிச்சி மாற்றும் போது ஏதாவது ஒரு நாய்ஸ் நீங்கள் வந்து வியர்டாக நாய்ஸ் ஏதாவது இருக்குது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்கோசரம். அப்படி நான் வந்து கியரை மாற்றும் போது உங்களுக்கு ஏதாவது வியர்டாக நாய் நாய்ஸ் வருது அப்படின்னா அதை நீங்கள் வந்து உங்கள் மெக்கானிக்கிட்ட சொல்லணும். சொல்லி இது எதனால் வருது அப்படின்றத நீங்கள் வந்து உங்கள் மெக்கானிக்கிட்ட சொல்லி அதை கிளாரிஃபிகேஷன் பண்ணணும், சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா சும்மா வந்து ஒரு தெருவில் போயிட்டு வந்துட்டு போகக்கூடாது. மினிமம் டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் அந்த ரேஞ்சில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து கா காரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றது தெரியும். அதே மாதிரி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணும்போது டிராஃபிக்கில், பள்ளத்தில், ஸ்பீட் பிரேக்கரில், அப்புறம் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கக்கூடிய இடத்துல அங்கெல்லாம் வந்து ஓட்டி பார்க்கணும். அப்போ தான் காரோட பர்ஃபார்மன்ஸ் என்னன்றது க்ளீனாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் ட்ரைவு பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அப் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் தேர்ட்டி மினிட்ஸு அல்லது டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் வந்து ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா சம் கஸ்டமர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவ்வளோ பெட்ரோல் இல்லை சார் வண்டியில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லலாம் அப்படின்னா, நான் வந்து பெட்ரோல் போட்டுக்கிறேன், எக்ஸ்ட்ரா நூறுரூவா கொடுத்து நான் பெஸ்ட்டோ பெட்ரோல் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பெட்ரோல் போட்டுட்டு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகுது நீங்கள் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணணும். ஏன் அப்படின்னா நீங்கள் இந்த காரை வந்து வருஷ கணக்கில் ஓட்ட போகிறீங்க, மாத கணக்கில் ஓட்ட போகிறீங்க. ஸோ அதனால் நீங்கள் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இந்த காரை பற்றி தெரிஞ்சுக்கிறது வந்து தப்பு கிடையாது. ஸோ இந்த பாயிண்ட்டை வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து செக் பண்ணணும். அப்புறம் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணும்போது என்னென்ன செக் பண்ணணும் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Thank you friends.